நான் இன்னொரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடைன்னு ஒன்று இருந்தால் ஒரு பைலர் ஒன்று இருக்கும். ஒரு பைலர் வச்சுருப்பாங்க. பெரிய தூளை பற்றி வீடுகள் இருக்கும். அந்த வீடுகளை பார்த்தீங்கன்னா சில அந்த முட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கே குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி போகிறதுக்கு அந்த பைலர் வச்சுருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அயன் பண்ணுற பாக்ஸ், இது அயன் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த அயன் பண்ணுவாங்களே, இதுக்கெல்லாம் என்ன தேவைப்படும்னா கறி. நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறது ஒரே விஷயந்தான். இப்போ எல்லாருடைய மனசுலையும் உங்களுக்கு இருக்கும் ஒரு விஷயங்கள் இருக்கும். என்ன விஷயம்னா, அனல் மழை அப்படின்னா என்ன, என்ன பொருள் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்றது கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அது இப்போ சாதாரணமாக அனல் மழை திரைப்படம்ன்றது பேர் நாங்கள் காமிச்சோம் இல்லையா, திரையில் பார்த்தீங்க. அது எங்கேருந்து வந்தது? ஒரு மலை வெடிப்புலேருந்து, ஒரு மலை குழம்புல இருந்து அந்த அனல் மழை திரைப்படம் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிருக்கோம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயோ இல்லை 2 வருஷத்துலேயோ இல்லை ஒரு 10 வருஷத்துலேயோ ஒரு மலை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பல வருடங்கள், பல ஆண்டுகள் அது உள்ளுக்குள்ளே வேதனையை வச்சுக்கிட்டு அது உள்ளுக்குள்ளே அந்த காந்த சக்தி அனல் உருவாகி தாங்க முடியாமல் தான் அந்த அனல் வெளிப்படும், மழை வெடிக்கும், அனல் மழை அந்த குழம்பு வெளியே வரும். அதுதான் நம்ம தெரிஞ்சது அனைவருக்கும் உள்ளது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருமே ஏன் மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க உள்ளத்திலையும் இதயத்திலையும் அனல் கொச்சிக்கிட்டு தான் இருக்கு. தன்னுக்குள்ள ஒரு அனல் தீ இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், நண்பர்கள் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸ் பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் ஜெயிச்சும் நமக்கு இன்னும் வந்து ஒரு மன நிம்மதி இல்லையேன்ற ஒரு இருக்கலாம். சாதிக்க வந்தவங்க சாதிக்க முடியலையே, நாம் இன்ன வரைக்கும் இப்படி தானே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அனல் இருக்கலாம். அப்போது ஒவ்வொருத்தருடைய நெஞ்சிலையும் அந்த அனல் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த அனல் இல்லாத ஒரு மனிதர் கூட இந்த நாட்டில் இல்லை. எல்லாருக்கும் அந்த அனல் இருக்க தானே செய்யுது. இப்போ இங்கே உட்காந்துருப்பீங்க, என்ன நினைப்பீங்க? ஒரு 3 நேரம் கழிச்சு நம்ம அந்த வேலைக்கு போகணும். ஐயோ நாளைக்கு அந்த வேலை சும்மா நடந்ததா, இல்லை நாளைக்கு போனால் அவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, இது எல்லாம் ஒரு போராட்டத்தில் தான் இப்போ உட்காந்துருக்கோம். இங்கேயும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம். நாளைக்கு நடக்க போகிறது இல்லை 2 மணி நேரம் கழிச்சு நடக்க போகிறதே நம்ம இங்கே யோசனை பண்ணிட்டு இருக்கோம். யாரும் நிம்மதியாக இல்லை. யாராவது ஒருத்தர் ஒரு மனிதனாக பிறந்தா நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நான் கூலாக இருக்கேன், எனக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை, நான் பனிக்கட்டி போல் கூலாக இருக்கேன்னு யாராவது சொல்ல முடியுமா?
ஒருத்தரால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மனுஷனையும் அந்த அனல் தீ எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, ஒரு நேரத்தில் நாமளாக அனுப்பிச்சிக்குவோம், சரி கோவப்பட வேண்டாம் அடுத்தது பார்க்கலாமே. ஒன்று நாம் அமுச்சிக்குவோம், தனி வச்சுக்குவோம். இல்லைன்னா நண்பர்கள், வீட்டில் இருக்கிற உறவினர்கள் அவங்க சொல்லி அந்த கோபம் தனியும். தனியுமா தவிர சுத்தமாக தனிஞ்சிடாது, எரிஞ்சிக்கிட்டு தான் ஒரு பக்கம் வரும். சாதாரணமாக இப்போ நம்ம பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை அந்த அனல், ஒரு சின்ன குழந்தை பேசாது, முட்டி போட்டு நகரும், அதுங்கிட்ட இருந்து ஒரு பொருளை எடுத்து கொடுத்த பொருளை பிடிங்கி பாருங்க, அது அடம் பிடிக்கும். அது கேட்குற பொருளை நீங்கள் கொடுக்கலாம் பாருங்க, அடம் பிடிக்கும். பசி எடுத்தால் என்ன பண்ணும்? வாயால் கேட்க தெரியாது, அடம் பிடிக்கும், அழுவும். அப்போ அதுங்குள்ளேயே பிறக்கும் போதே அதுக்கே அனல் கடவுள் கொடுத்துட்டானு, அது உள்ளே இருக்குது அனல். அப்போ நம்ம போய் சேர வரைக்கும் அந்த நம்மளை விட்டு போகுமா? ஆனால் அனல் எப்போ போகும் அப்படின்னா, நம்மளை படைச்ச கடவுள் இருக்கா தெரியுங்களா? அவன் என்னைக்கு அவன் பாதத்துக்கு நம்மளை கூட்டுக்கிறானோ அன்னைக்கு தான் இந்த அனல். அது ஆவின்னு சொல்லுவோம். ஆவி போயிடுச்சு, ஆவி பிரிஞ்சிருச்சு அப்படின்னும் போது நம்ம அதை சாதாரணமாக ஒரு மனுஷன் உயிர் விடும்போது ஆவி போயிடுச்சு. அப்போ அந்த ஆவி நம்மளை விட்டு போனாதான் இந்த அனல் முற்றிலுமா அடங்கும், தனியும். அது வரைக்கும் தனியாது. இதுதான் மனுஷனா பிறந்த நம்ம வாழ்க்கை. அன்றாடம் அன்றாடம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு நிமிஷம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது, எதை சாதிக்க போகிறோம், சாதிச்சோமா இல்லையா, சாதிச்சு நிம்மதியாக இருந்தோமா இல்லையா, இந்த வேதனையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு நான் இன்னொரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடைன்னு ஒன்று இருந்தால் ஒரு பைலர் ஒன்று இருக்கும். ஒரு பைலர் வச்சுருப்பாங்க. பெரிய தூளை பற்றி வீடுகள் இருக்கும். அந்த வீடுகளை பார்த்தீங்கன்னா சில அந்த முட்டைன்னு சொல்லுவாங்க, அங்கே குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி போகிறதுக்கு அந்த பைலர் வச்சுருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அயன் பண்ணுற பாக்ஸ், இது அயன் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த அயன் பண்ணுவாங்களே, இதுக்கெல்லாம் என்ன தேவைப்படும்னா கறி தெரியுங்களா? அந்த பைலரில் கறியை போட்டு நாள் முழுக்க அந்த அனலை வர வச்சு அந்த அனலுக்குள்ளே அவங்க வேலையை முடிப்பாங்க நாள் முழுக்க. அதே மாதிரி அவங்க வந்து அந்த அயன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பேர் தெரியும், தெரியாமல் இருக்கு. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு தான் தெரியாமல் இருக்கலாம். அந்த கறி அள்ளி போட்டு அயன் பண்ணு, அவங்க நாள் முழுக்க அந்த வேலையை பார்ப்பாங்க. Thanks sir, thank you. இதை பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் அப்போ வந்து பித்தளை பாத்திரத்துக்கு ஈயம் பூசுவாங்க இல்லையா, அது வந்து வில்லு வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க. ஊர் ஊராக போயிட்டு ஒரு மரத்தடியில் நடு சென்டரில் ஒரு பள்ளம் தோண்டிட்டு அந்த கறி அள்ளி போட்டு, அந்த இப்போல்லாம் நம்ம வந்து கை பையன்னு சொல்கிறோம் இல்லை, கட்டை பையா, அந்த மாதிரி வச்சு புசு புசுன்னு ஊதிக்கிட்டு அந்த பாத்திரத்தை ஈய பூசி கொடுத்துட்டு வராங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, இத்தனை பேருக்கும் அந்த கறியை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு இந்த கறி எப்படி பக்குவப்படுத்துகிறாங்க, எப்படி நமக்கு அது கிடைக்குது, இதை வச்சு நாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம், அதை பக்குவப்படுத்துகிற தன்மை நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. அந்த கறியோடைய தன்மை அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, அதை வச்சு பயன்படுத்திக்கிறாங்க, அந்த கறியோடைய தன்மை தெரியல. ஆனால் அந்த கறியை உருவாக்குறதுக்கு ஒரு 3 விதம் 4 விதமான கட்டை தான் இருக்குது. எல்லா கட்டையிலும் அந்த கறியை உருவாக்கிட முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, ஒரு வேலிக்கத்தான் சரி, இந்த மாதிரி வேலிக்கத்தான் கட்டைன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இன்னும் 2-3 கட்டைகள் இருக்குது. அந்த கட்டையில் தான் அந்த கறி உருவாக்க முடியும். அதான் தெரியல, அது 2-3 கட்டை தெரியலன்ட்டேன், விட்டுருங்களா, மாட்டி விடாதீங்க. அந்த மாதிரி இருக்குது. அந்த கட்டையில் தான் உருவாக்குவாங்க. அதை என்ன பண்ணுதுன்னா, காட்டுக்குள்ளே முள் செடி போய் பாம்பு பல்லி இது முன்னாடிலாம் போட்டு அது வெட்டுறதுக்குன்னு ஒரு கோஷ்டி இருக்கும். ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சார். அது வெட்டுறதுக்கு ஒரு கோஷ்டி இருக்கும். அதை வெட்டி கட்டி கொண்டாந்து அந்த வண்டி பாதையில் கொண்டாந்து வைக்கிறதுக்கு ஒரு கோஷ்டி இருக்கும். அதை ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு வண்டியில் ஒரு கோஷ்டி வரும். அதை கொண்டு போய் ஒரு இடத்துல ஸ்டாக்கு வைக்கிறதுக்கு ஒரு கோஷ்டி இருக்கும். அதை வாங்கிட்டு போவாங்க. அந்த கறியை வாங்கிட்டு போனாக்கா கறி வாங்குறது இல்லை, அந்த கட்டையை. அந்த கட்டை வந்து 2 குண்டோ இல்லை 3 குண்டோன்னு சொல்லுவாங்க, அது டன் கணக்கில். அதை வாங்கி போயிட்டு அவங்க மட்டும்தான் அந்த கறியை வேக வச்சு அதை பதமாக அந்த அனல் வச்சு அதை வந்து உருவாக்க முடியும். எல்லாராலையும் அதை உருவாக்க முடியாது, எல்லாராலையும் உருவாக்க முடியாது. அதை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க அதை வந்து இந்த பக்குவத்தில் தான் மூடணும், இந்த பக்குவத்தில் தான் வேக வைக்கணும், அதுக்கு இந்த தீ அனல் தான் கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மண் பாத்திரம்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, மண்பாண்டம் செஞ்சு நமக்கு அதை வேக வச்சு ஒரு பாத்திரமாக கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பாத்திரம் வச்சு அதை ஒரு சூளை மாதிரி போட்டு அதை வச்சு பற்ற வைப்பாங்க. அது மேலே வைக்கோல் சேறு இந்த ஈர மண் போட்டு மூடிடுவாங்க ஒரு பக்குவத்தில். அதே மாதிரி தான் இந்த கறியை உருவாக்குறதுக்கு அவங்க செய்கிற பாடமும் அதுதான்.